தஞ்சை சட்டமன்ற தொகுதியில் அ.இ.அ.தி.மு.க வெற்றி பெற்றதை அடுத்து அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் தொகுதிகளிலும் கழக வேட்பாளர்கள் அதிக வாக்குகளை பெற்று தொடர்ந்து முன்னிலை பெற்று வெற்றி முகத்தில் இருப்பதால் உற்சாகமடைந்துள்ள கழக தொண்டர்கள் இனிப்புகளை வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடி வருகின்றனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை கழக அலுவலக வளாகத்தில் குழுமியுள்ள தொண்டர்கள், பெண்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சென்னை பாரிமுனையில் கழக வேட்பாளர்களின் வெற்றியை கொண்டாடும் வகையில் அமைச்சர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அரவக்குறிச்சி தொகுதியில் கழக வேட்பாளர் திரு we. Senthil Balaji தொடர்ந்து முன்னிலை பெற்று வருவதால் அத்தொகுதி கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தஞ்சாவூர் தொகுதியில் கழக வேட்பாளர் திரு எம். ரெங்கசாமியின் வெற்றியினை தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழகத்திற்கு செய்துள்ள சாதனை திட்டங்களுக்கு மக்கள் தங்களின் முழு ஆதரவை அளித்துள்ளதாக தெரிவித்தனர்.
அம்மா அந்த தொகுதி மேம்பாட்டுக்கு செய்த திட்டங்களுக்காக கிடைத்த வெற்றி, புரட்சி தலைவி அம்மாவுக்காக கிடைத்த வெற்றி. தஞ்சை தொகுதி அம்மா அவர்கள் மேம்படுத்தியதற்காக தஞ்சை மக்கள் வெற்றியை அளித்துள்ளார்கள்.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தஞ்சை மாநகராட்சியாக தரம் உயர்த்தியுடன் அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக சுமார் 84 கோடி ரூபாய் ஒரே கட்ட நிதியாக ஒதுக்கி இன்று மக்களின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்தவர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. அம்மா அவர்களின் திட்டங்களை சாதனைகளாக மக்கள் எடுத்து நாங்கள் வாக்குகளை சேகரித்தோம். இன்று மக்கள் எல்லாரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தஞ்சை கோட்டை என்பதை நிரூபித்து விட்டார்கள். இது அம்மா அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. புரட்சி தலைவி அம்மா அவர்களின் சாதனைகளுக்கும் திட்டங்களுக்கும் கிடைத்த வெற்றி, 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 வெற்றி.
அம்மா செஞ்ச சாதனை திட்டங்கள் மூலம் தான் அம்மா அன்னைக்கு நம்ம வெற்றி அடைஞ்சு நம்ம குதூகலம் கொண்டாடிட்டு இருக்கோம். அம்மாவின் திட்டங்கள் தஞ்சை மக்களுக்கு எவ்வளவு சேர வேண்டியதெல்லாம் அம்மா வந்து செஞ்சு முடிச்சுட்டாங்க. இனி திட்டங்களே இல்லை. திட்டங்கள் இல்லாத திட்டமெல்லாம் அம்மா அறிவிச்ச திட்டம் பூரா நாங்க சென்று அடைஞ்சு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு மக்கள் எங்களுக்கு வாக்களித்தது அம்மா செஞ்ச சாதனைக்கு தான் வாக்களித்து நாங்க வெற்றி பெறுகிறோம்.
தஞ்சை மாவட்ட காவிரி டெல்டா பாசன பகுதி விவசாயிகளாகிய எங்களுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் காவிரி டெல்டா பகுதி சட்ட போராட்டம் நடத்தி காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்து காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை இறுதி தீர்ப்பை பெற்றுத்தந்து காவிரி டெல்டா பாசன பகுதி விவசாயிகள் வயிற்றில் பாலை வார்த்தார்கள்.
திருப்பரங்குன்றம் தொகுதியில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு ஏ.கே. போஸ் வெற்றி பெறும் நிலையில் உள்ளதை அடுத்து கழக தொண்டர்களும் பொதுமக்களும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கழக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இதேபோன்று திருக்கழுக்குன்றம் பகுதியில் கழக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் தேரடி பகுதியில் கழகத்தினர் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். புதுக்கோட்டையில் புதிய பேருந்து நிலையம் முன்பு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி, நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, கோட்டூர், வலங்கைமான், முத்துப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். ராமநாதபுரம் அரண்மனை முன்பு மாவட்ட கழக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். விழுப்புரத்தில் புதிய பேருந்து நிலையம், காந்தி சிலை உள்ளிட்ட இடங்களில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம் முன்பு மாவட்ட கழக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கோவை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் இதய தெய்வம் மாளிகையின் முன்பு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பிலும் குனியமுத்தூர், சுகுணாபுரம் மற்றும் பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் பழைய பேருந்து நிலையம், மாநகராட்சி அருகிலும் அனுப்பர் பாளையம், புதூர், பெருமாநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தனர். திருப்பூர் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் உடுமலை பேருந்து நிலையம், மடத்துக்குளம், காங்கேயம், தாராபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஏராளமான கழக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வெற்றியை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். விருதுநகர் நகர கழகம் சார்பில் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வெற்றியை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். கன்னியாகுமரி மாவட்ட கழக நிர்வாகிகள் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். கும்பகோணம் ஒன்றிய கழகம் சார்பில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தருமபுரி மாவட்ட கழகத்தினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். நீலகிரி மாவட்ட கழகம் சார்பில் உதகை, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் ஆகிய பகுதிகளில் கழகத்தினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். இதேபோல் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அஇஅதிமுகவின் சாதனை வெற்றியை பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் கொண்டாடி மகிழ்ந்தனர்.